ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வயலில் வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தோம். ஸோ ஒரு 30 நாளுக்கு மேலே ஆகியும் பார்த்திங்கன்னா அந்த தொடர் மழை காரணமாக செடி வந்து நல்லாவே இல்லை. ஸோ இப்போ இந்த 2-3 நாளாக வெய்ய காயவே புழு மருந்து தான் படைப்புழுவோட தாக்கம் அதிகமாக இருந்தது. அதுக்கு எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ உரம் வச்சுருக்கோம். அதனால தான் நீர் கட்டிகிட்டு இருக்குது, தண்ணி பாய்ச்சதான் பாருங்கள். செடியோட க்ரௌத் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, அந்தளவுக்கு திருப்தியாகவே இல்லை. இந்த முறை மழை பெஞ்சதால் நல்லா இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஈல்டு வருதுன்னு. ஸோ பாருங்கள் நண்பர்கள் எப்படி இருக்குது. விவசாயம் பிடிக்கின்ற நண்பர்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இந்த படைப்புழு அமெரிக்கன் ஆர்மி வார்ம் சொல்லுவாங்க, இதுதான் பயங்கரமாக சாப்பிடுதுங்க, ரொம்ப சாப்பிட்ருச்சுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி பொத்தல் போட்டு வச்சுருக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு. ஸோ இந்த மாதிரி வரணும். லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் க்ளீனாக வருது பாருங்கள். இதுதான் பூச்சி தாக்கம் இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி அந்த லீஃபில் ஒரு சின்ன சின்ன டாட்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி இருந்தாலும் அது புழு தொல்லை இருக்குதுன்னு அர்த்தம். புழு சாப்பிடும்போது தான் அந்த மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி க்ளீனாக இருந்துச்சுன்னா எந்த இதுவும் இல்லை, அது வந்து க்ளீனாக இருக்குது, பரவாயில்ல அர்த்தம் பாருங்கள். ஸோ இப்போ வர லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அந்த மருந்து அடித்ததுக்கப்புறம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தெளிவாக இருக்குது. இன்னும் ஒரு 20-30 நாளில் பூ பூக்க ஆரம்பிச்சிடும், கதிர் வந்துடும் நினைக்கிறேன். மேபி பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் போடுறேன். ஸோ நம்ம மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரா போட்டிருக்கோம். இது வரைக்கும் செலவுன்னு பார்த்தீங்கனாலே 30,000 வந்திருக்கு நண்பர்களே. யாரும் நம்ப மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். மேபி விதையே வந்து பார்த்திங்கன்னா சீடு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 11,000 சம்திங். இது வந்து பார்த்திங்கன்னா KMH, அதாவது காவேரின்னு சொல்லுவாங்க, 833 8333 அந்த ரகம் தான் போட்டிருக்கோம். ஸோ ஈல்டு எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.